வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ சார். சுமோலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பரான வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ரெனியூல் பண்ணால் கொஞ்சம் டிங்கரிங் வேலை, பெயிண்டிங் ஒர்க் இருக்குது. சரிங்களா? இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் வண்டி ஒரு தெளிவான வண்டி, ஒன்று ஐம்பது கம்மி வண்டி கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸ் டிங்கரிங் பெயிண்டிங் நாற்பது ரூபா மைனஸ் பண்ணி கஸ்டமர்கிட்ட ஒன்று பத்து பேசி வச்சிருந்தேன். இப்போ பொங்கல் அதிரடி ஆஃபராக நம்ம கஸ்டமர் நம்ம சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஃபிக்ஸட் ப்ரைஸாக இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். டாடா சுமோ ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஓனரு. உங்களோட ஐடி ப்ரூஃப் எத்தனை கொடுத்தீங்கன்னாக்கா எஃப்சி இன்சூரன்ஸு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பேரில் பண்ணி இந்த வண்டி கொடுத்துடலாம். டெலிவரி வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு. சரிங்களா? கஸ்டமர் ப்ரைஸ் வந்து எங்கேயோ சொல்லி இந்த எஃப்சிக்கு இது, இன்சூரன்ஸுக்கு இது, டிங்கரிங் வேலை இருக்குது, பெயிண்டிங் இதுன்னு சொல்லி தான் நாற்பதாயிரரூபா மைனஸ் பண்ணி ஒன்று பத்து ஷாப் வீடியோ போட்டிருப்பேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பன்னெண்டாயிரரூபா குறைச்சி வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஃபிக்ஸட் ப்ரைஸாக இந்த டாடா சுமோ வாங்கி கொடுத்துடலாம். ஒரு பத்து பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் போகி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. நம்ம ஆஃபீஸ் தாண்டியே பஸ் நிற்கும், உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். இன்ஜின் சூப்பராக இருக்குது சார். பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குது. பெயிண்ட்டு டச்சப் இருக்குது. டயர் கூட பாருங்கள் நல்லா இருக்குது. தெளிவான வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபான்றது ரொம்ப ரொம்ப கம்மி சார். ஒரு பத்து பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். நம்மளோட சப்ளையர் கோசம் ஆல்ரெடி டிங்கரிங் வேலைலாம் இருந்ததுனால ஓரளவு பண்ணி வச்சுட்டுக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. பெயிண்ட் எல்லாம் பாருங்கள், டாப்பு டிவி எல்லாமே சூப்பராக இருக்குது சார். பத்து பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸே வேறு. இப்போ நம்ம பொங்கல் அதிரடி ஆஃபராக வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே sir. Best low budget Bala cars. நன்றி, வணக்கம்.